அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது உலகையே மாற்றும் சக்தி கொண்ட ஒரு சந்திர கிரகணத்தை பத்தி பார்க்க போறோம். அதுவும் இந்த வருடம் நமக்கு இந்த மாதம் வந்திருக்கு, ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்றாகவும் இருக்கும். ஹே விளம்பி ஆடி மாதம் 22ஆம் தேதி, அதாவது 7/8/2017 திங்கட்கிழமை திருவோண நட்சத்திரத்துல சந்திர கிரகணம் வந்திருக்கு. இன்னைக்கு இரவு 10:51 மணி முதல் 12:48 மணி வரை சந்திர கிரகண நேரமா இருக்கு. இது கிரகஸ்தி பகுதி சந்திர கிரகணம் சொல்லுவாங்க. ஆரம்பிக்கும் நேரம் சரியா 10:51 இரவு, மத்தியமமா இருக்கக்கூடியது 11:50, முடிவு 12:48. இன்னைக்கு மதியம் 12 மணியில இருந்து யாருமே எந்தவித உணவும் உட்கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. நோயாளிகள் இன்னைக்கு சாப்பிடலாம், அவங்களுக்கு விலக்கு இருக்கு. கர்ப்பிணிகள் கிரகண நேரத்துல வெளியே வரவே கூடாது, அவங்க அந்த நேரத்துல சாப்பிடவும் கூடாது. கிரகண நேரத்துல முக்கியமான முடிவுகள் நம்ம எதுவுமே எடுக்க கூடாது. கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டு வாசல தர்பை புல்ல தலைவாசல சொருகி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த நாள் காலையில தலைக்கு குளிச்சுட்டு சாமி விக்கிரங்கள் படங்கள் எல்லாத்தையுமே சுத்தமா தொடச்சிட்டு பூஜை அறையில மஞ்சத்தூள் மூலமா சுத்தம் பண்ண பிறகு வீட்டையும் கழுவி சுத்தம் பண்ண பிறகு தீபம் ஏற்றி வழிபடுங்க. இன்னைக்கு உள்ள அதிசயமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்திர கிரகண நேரத்துல நம்ம எந்த ஒரு மந்திர உபாசனை செய்தாலுமே அது ரொம்ப ரொம்ப விரைவில் சித்தி அடையும்ங்கிறது நம்ம சித்தரோட வாக்கு. இந்த சந்திர கிரகணம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒன்றாக இருக்கு. காரணம், திருவோண நட்சத்திரத்திலையும் இந்த சந்திர கிரகணம் வந்திருக்கு. பொதுவா திருவோண நட்சத்திரம் எந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொன்னாலுமே அதற்கு சக்தி அதிகம். இன்னைக்கு சந்திர கிரகணமா இருக்குன்னா அதற்கு ரொம்ப ரொம்ப சக்தி அதிகமா இருக்கு. இத மனசுல எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லாம இந்த உலகுக்காக நீங்க பயன்படுத்தினாலுமே இந்த உலகையே மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்காக மட்டும் பண்றீங்கன்னா சிந்தாமணி மந்திரத்தை நீங்க பயன்படுத்தி பாருங்க, அதற்கான பலன் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அதிகமா இருக்கும். அகோர மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாங்க கொடுத்திருக்கோம். அந்த மந்திரம் சக்தியோட மந்திரம். அந்த மந்திரத்தை யாரு தொடர்ந்து ஜெபிச்சுட்டு வந்துட்டு இருந்தாலுமே அதற்கு அவங்களுக்கு கேட்ட அனைத்தையுமே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரொம்பவும் சக்தி வாய்ந்த மந்திரமா அது இருக்கு. அப்படி சக்தி வாய்ந்த மந்திரம் தான் அந்த அகோர மந்திரம், அதாவது அதான் சிந்தாமணி மந்திரமும் கூட. அந்த மந்திரத்தை இன்னைக்கு நீங்க சரியா ஒரு 10:30 இருந்தே ஆரம்பிச்சுக்கோங்க. 12:48 தாண்டி அந்த மந்திரம் வர வரைக்கும் உங்களால எவ்வளவு கவுண்டிங் அதிகமா சொல்லணுமோ அவ்வளவு கவுண்டிங் சொல்லிட்டே இருங்க. முன்னாடியே குளிச்சுட்டு எக்காரணத்தை கொண்டு சாப்பிடலாம் வேண்டாம். சாப்பிட்றதா இருந்தா ஒரு 7 மணிக்குள்ள சாப்பிட்டுருங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு விதமான சாப்பாட்டு பொருளும் இல்லாம சுத்தபத்தமா இருந்து அந்த மந்திரம் ஜெபிக்கிற அத்தனை பேருக்குமே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பலன் கண்டிப்பா உண்டு. அதனால இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. எக்காரணத்தை கொண்டு இதை விட்டுற வேண்டாம். நன்றி, வணக்கம்.